கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நல்ல கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனத்தோடு ஒரு உண்மை சம்பவத்தை நாம் தியானிக்க போகின்றோம். ஒரு மலைவாழ் அந்த பகுதியில் வாழ்கின்ற ஒரு மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான். சந்தோஷமாக கிறிஸ்தவத்திற்கு அவன் வந்தபோதிலும் கூட அவனுக்கு ஒரு ஆசை, கிறிஸ்தவத்தை தழுவின உடனே நாம் நோன்பு இருக்கணும், அதாவது உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்தான் என்றால், ஒரு நாள் உபவாசம் இருந்தான். அப்படி உபவாசம் இருந்தபொழுது ஒரு காரியம் ஒன்று நடந்து விட்டது. என்ன காரியம் என்றால், அந்த காரியம் நடந்த உடனே அவன் போதகரை தேடி வேகமாக ஓடினான். போய் போதகர்கிட்ட சொன்னான், ஐயா, நான் உபவாசம் இருந்தேன், ஆனால் ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன், ஒரு தவறை பண்ணிட்டேன், அந்த பாவத்திற்கு நான் கண்டிப்பாக மன்னிப்பு கோருகிறேன் அப்படி என்று போதகர்கிட்ட சொன்னான். அப்போ போதகர் கேட்டார், உபவாசம் இருந்தியா, நல்லது, என்ன பாவம் செய்துட்ட அப்படின்னு கேட்டார். அப்போ அவன் சொன்னான், ஐயா, என்னுடைய மனைவி மோர் கடைஞ்சின்னு இருந்தாங்க. அப்போ மோர் கடைந்து கொண்டிருக்கும்போது திடீரென்று அந்த மோர் கடையிறப்ப ஒரு துளி என்னுடைய வாயில் வந்து பட்டுவிட்டது, நானும் அதை ருசித்து விழுங்கிவிட்டேன். எனவே இப்படி ஒரு தவறை நான் செய்துவிட்டேன் உபவாசம் இருந்தபொழுது, எனவே இதை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும் அப்படி என்று அவன் போதகரிடம் சொன்னான். அப்போது போதகர் அவனை பார்த்து கேட்டார், சரி, நான் ஒரு காரியத்தை கேள்விப்பட்டேன் அப்படி என்று சொன்னார். என்ன காரியம் போதகரே, சொல்லுங்கள் என்று கேட்டான். நேற்று ஒரு கொலை நடந்ததாக நீர் அறிந்திருக்கிறீர், அது உமக்கு தெரியுமா என்று கேட்டார். ஆம், நன்றாக எனக்கு தெரியும் என்றான் அந்த மலைவாசி. அப்போ அவர் கேட்குறாரு, போதகர் அவனை பார்த்து கேட்குறாரு, அந்த கொலையில் நீர் பங்கு கொண்டீரா அப்படின்ட்டு கேட்குறாரு. அப்போ அவன் சொன்னான், பரவாயில்ல, பொய் பேசாமல் உண்மையை சொல்லிட்டான். ஆம் போதகரே, அந்த கொலையில் நானும் பங்கு கொண்டேன் தான் அப்படின்னு. அப்போ போதகர் கேட்டார், நேற்று பண்ணின கொலையில் நீ பங்கு கொண்ட, அது உனக்கு பாவமாக தெரியவில்லையா? உபவாசம் இருக்கும்பொழுது ஒரு துளி மோர் உன் வாயில் பட்டது பாவமாக தெரிகிறதா அப்படி என்று கேட்டார். அப்போ இவன் தலை குனிந்தவனாக இவன் என்ன சொன்னான் தெரியுமா?
போதகர் ஐயா, அது என்னுடைய தொழிலாக இருக்கிறது. நான் கிறிஸ்தவத்தை தழுவதற்கு முன்பாக நான் அந்த தொழிலை செய்து கொண்டிருந்தேன். இப்படியாக அந்த தொழிலிலே நான் கூட்டாளியாக இருந்து அந்த காரியத்தை நான் அந்த கொலையை பங்கு கொண்டு செய்யும்போது எனக்கு ஒரு பங்கு பணம் கிடைக்கின்றபடியால் நான் அது தொழிலாகத்தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று அவன் உணராதவனாக அலட்சியமாக பதிலை சொன்னான் அந்த மலைவாசி. பிரியமானவர்களே, இதற்கு பிறகு அந்த போதகரும் அந்த மலைவாசியும் அநேக வசனங்களோடு பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த உண்மை சம்பவத்தில் ஒரு காரியத்தை நான் உங்களோடு விளக்கிவிட்டேன். ஏன்னா ஆண்டவர் அப்படியாக எனக்கு உணர்த்தினதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், இது எனக்கு தொழில் என்று சொன்னார். பார்த்தீர்களா? கிறிஸ்தவத்தை தழுவி கொண்டார், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார், கிறிஸ்துவை அறிந்தார், கிறிஸ்துவை பின்பற்றுவேன் என்ற அறிக்கை செய்தார், கிறிஸ்துவை விசுவாசித்தார். ஆனால் அவர் உபவாசத்தை சடங்காக செய்திருக்கிறார். உபவாசத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாது என்பதை அறிந்திருக்கிறார். ஒரு சொட்டு மோர் வாயிலப்பட்டது பாவம் என்று அவர் உணர்றாரு. அதை சடங்கை உணர்றாரு, சாங்கியத்தை உணர்றாரு. ஆனால் பிரியமானவர்களை, இவ்வளவு உணர்ந்தவர் கொலையை உணரல பாருங்க. கொலை பாவம் என்பதை உணரல பாருங்க. பழைய ஏற்பாட்டிலும் கொலை செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் கொலையை பற்றி பேசுகிற ஆண்டவர் சகோதரன் மீது கசப்பு, சகோதரன் மீது பொறாமை, ஒரு சகோதரன் முன்னேறுவது, ஒரு சகோதரன் வளர்ச்சி அடைவதை குறித்து பொறாமை கொள்வது, கசப்பு கொள்வது கூட, ஒரு சகோதரனுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணுவது கூட கொலை பாதகத்துக்கு சமமாக புதிய உடன்படிக்கையின் சத்தியம் பேசுகிறதை நாம் உணர்ந்திருக்கிறோமா என்றால் ஒரு பெரிய கேள்விதான். ஆனால் இவன் சொன்ன பதில் எனக்கு அது தொழில் என்று சொன்னான். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நான் காட்டிவிட்டு நிறைவு செய்ய விரும்புகிறேன். எல்லோருக்கும் தெரிந்த பகுதிதான். 2 கொரிந்தியர் 5:17. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரை அறியும் பொழுது, ஆண்டவருடைய நற்செய்தி கேட்கும் பொழுது, ஆண்டவரை பறைசாற்றும் பொழுது, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லும் போது எல்லோருக்கும் சொல்லுகிற ஒரு வசனம் இது. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வரும்பொழுது பழைய மனிதன் ஒழிந்து எல்லாம் புதிதாகின்ற அந்த வசனத்தை நம்ம பார்க்கின்றோம். அதை நன்றாக நாம் படிக்கின்றோம், நன்றாக நாம் அறிந்திருக்கின்றோம், நன்றாக நாம் அறிக்கை செய்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, இவன் சொன்ன அது எனக்கு தொழில் என்று. நீங்களும் நானும் கூட இயேசுவை அறிவதற்கு முன்பாக, இயேசுவை விசுவாசிப்பதற்கு முன்பாக, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, இயேசுவினிடத்தில் வருவதற்கு முன்பாக, இயேசுவின் சரீரத்தில் அங்கமாவதற்கு முன்பாக நீங்கள் நானும் அநேக பாவங்களை தொழிலாக செய்து கொண்டிருந்தோம்.
பட்டியலை போட்டு பாருங்கள், ஒரு பேப்பரை எடுங்க. பழைய வாழ்க்கை, பழைய மனுஷன், அது என்னென்னலாம் நாம் ஒரு தொழிலாக செய்தோம். சினிமா பார்த்து கொண்டிருந்தாலும் அது ஒரு தொழிலாக சினிமா பார்த்து கொண்டிருந்தோம். இச்சையான காரியங்களை பார்த்து கொண்டிருப்போமானால் அது ஒரு தொழிலாக செய்து கொண்டிருந்தோம். பொய்ய வேலை ஸ்தலத்தில் அப்படியே சரளமாக பேசிக்கொள்வோம், தொழிலாக செய்து கொண்டிருந்தோம். லஞ்சம் தொழிலாக செய்து கொண்டிருந்தோம். அநேக காரியங்கள் தொழிலாக செய்து கொண்டிருந்தோம். நான் பட்டியல் போட விரும்பல பிரியமானவர்களே, பட்டியலை உங்களிடத்தில் விட்டு விடுகிறேன். நானும் தேவனிடத்தில் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம். எதெல்லாம் பழைய வாழ்க்கையில் எனக்கு தொழிலாக இருந்ததோ, பாவம் எனக்கு தொழிலாக இருந்ததோ, சினிமா துறையை நீங்கள் எடுத்து பாருங்கள், அது பாவமான ஒரு தொழில். ஆனால் இயேசுவை அறிந்தேன்னு சொல்லுவாங்க, சாட்சி சொல்லுவாங்க. இயேசு ஏற்றுக்கொண்டேன்னு சாட்சி சொல்லுவாங்க. இயேசுக்கிட்ட வந்துட்டேன்னு சாட்சி சொல்லுவாங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்னு சாட்சி சொல்லுவாங்க மேடைகளில். ஆனால் அந்த தொழிலை விட மாட்டாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? கிறிஸ்துவுக்குள் ஒருவன் வந்துவிட்டால் பழையவைகள் ஒழிந்து போன, எல்லாம் புதிதாயின. ஆனால் இவனுக்கு உபவாசம் தெரிந்தது. உபவாசத்தில் ஒரு காரியத்தை நம்ம பிழை செஞ்சிட்டோன்னு தெரிஞ்சு, ஆனால் கொலை பாவம்னு தெரியல பாருங்கள். இன்று நாமும் கூட அப்படியாகத்தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம், இயேசுவை நாம் அறிக்கை செய்கிறோம், இயேசுவிடத்தில் ஜெபிக்கிறோம், இயேசுவை ஆராதிக்கிறோம், இயேசுவை துதிக்கிறோம், இயேசுனுடைய சன்னிதானத்தில் பிரவேசிக்கிறோம். அநேக சடங்கான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், வழிபாட்டு முறைகளை செய்து கொண்டிருக்கிறோம். சடங்குல பிரச்சனை வந்துட்டா ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறோம். ஜபத்தில் ஒரு தடை வந்துட்டா ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு யோசிக்கிறோம். ஐயோ ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகலனா ஐயோ ஒரு தப்பு. ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில், அந்தரங்க வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், கணவன் மனைவி வாழ்க்கையில், வேலை ஸ்தல வாழ்க்கையில் பிரியமானவர்களே, நாம் தொழிலாக பழைய மனுஷனுக்குரிய அநேக பாவங்களை தொழிலாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சடங்குல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் மனம் வருந்துகிறோம். என்ன ஒரு காரியம் இது? எனவே பிரியமானவர்களே, அந்த போதகர் அந்த மலைவாசியை பார்த்து கேட்டார், எப்பா உபவாசம் இருந்த ஒரு மோர் உன் வாயில பட்டது பாவம் நினச்சியே, அது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் நேற்று கொலையில் பங்கு கொண்டிய அது எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சுட்டி காட்டினார் பிரியமானவர்களே. இன்று ஆண்டவர் நம்மை பார்த்து பேசுகிறார். பழைய மனுஷனாக இருந்திய எதெல்லாம் தொழிலாக பாவமாக செய்து கொண்டிருந்த, எவ்வளோ கோபம், எவ்வளோ எரிச்சல், எவ்வளோ பகை, எவ்வளோ கசப்பு, எவ்வளோ வெறுப்பு, எவ்வளோ மன்னியாமை, எவ்வளோ பொருளாசை, எவ்வளோ களவுத்தனங்கள், பொய்த்தனங்கள், திருட்டுத்தனங்கள், பாவத்தை மறைக்கிற தனங்கள், ஏமாற்றுகிற தனங்கள், மாயமானமான தனங்கள், நடிக்கிற தனங்கள், முகஸ்துதித்தனங்கள், ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி பார்ப்பது, வரதட்சணை, இப்படி அது பெரியவர்களோ சிறியவர்களோ நடுவர்களோ வாலிபர்களோ போதகர்களோ யாராக இருந்தாலும் பிரியமானவர்களே, பழைய மனிதனுக்குரிய காரியங்கள் நாம் செய்த அத்தனை பாவங்களும் ஒரு தொழிலாக இருந்தது. ஆனால் கிறிஸ்துவை அறிந்த பிறகு அது நமக்கு அந்த பாவ வாழ்க்கை, பழைய மனுஷனுக்குரிய வாழ்க்கை தொழிலாக தொடருமானால் நாம் செய்கின்ற அத்தனை கிறிஸ்தவ வழிபாட்டு முறைகளும் வீண் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசியிலிருந்து, எசேக்கியேல் தீர்க்கதரிசியிலிருந்து, எரேமியா தீர்க்கதரிசியிலிருந்து, பவுல் அப்போஸ்தலர்லேருந்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துலேருந்து, அப்போஸ்தலர்லேருந்து, சீர்திருத்தவாதிலிருந்து எல்லோரும் அதைத்தான் பிரசங்கித்திருக்கிறார்கள். அதனால் தான் பவுல் தெளிவாக சொல்கிறார், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. அப்போ எல்லாம் புதிதாயின என்றால் பிரியமானவர்களே, பழைய வாழ்க்கையில் நாம் செய்த பாவ தொழிலான காரியங்கள், பாவ தொழில் எதெல்லாம் தொழிலாக செய்து கொண்டிருந்தோமோ. சில டைமில் சிலவங்க அப்படியே சொல்லுவாங்க, அது பழைய தொழிலுங்க, எனக்கு விட முடியலங்க, பழைய காரியங்க, அது விட முடியலங்க. ஆனால் கிறிஸ்துவத்தை தழுவிருப்பார்கள், கிறிஸ்துக்குள் வந்துட்டுருப்பாங்க. ஆனால் வேதம் அப்படியாக நம்மை அழைக்கவில்லை பிரியமான. கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புது சிருஷ்டி. எனவே இன்று நீங்களும் நானும் ஆண்டவரிடம், ஆண்டவரே என்னை ஒரு புதிய சிருஷ்டியாக என்னை உயிர்ப்பீங்க, பழைய பாவங்கள் பழைய காரியங்களை நான் தொழிலாக செய்து கொண்டு இருக்கிறேன், என்னை மன்னியுங்க, அவைகளை நான் விட்டு ஆண்டவரே நான் செய்கின்ற வழிபாட்டு முறைகளில் உமக்கு ஏற்ற ஒரு பயபக்தி, உமக்கு ஏற்ற ஒரு ஆராதனை, உமக்கு ஏற்ற ஒரு ஜெபம், உமக்கு ஏற்ற ஒரு உபவாசம், உமக்கு ஏற்ற ஒரு காணிக்கை, உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, உமக்கு ஏற்ற ஒரு பார்வை, உமக்கு ஏற்ற ஒரு சிந்தனை, உமக்கேற்ற ஒரு செயல், உமக்கேற்ற ஒரு பேச்சு ஆண்டவரே என்னிடத்தில் உருவாக கிருபை தாருங்க அப்படி என்று கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவருடைய பலன் கண்டிப்பாக உங்களையும் என்னையும் ஒரு புதிய மனுஷனாக மாற்றும். பிரியமானவர்களே, ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, பழைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரை நாங்கள் கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகும் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறோம், செய்தோம், எங்களை மன்னிங்க. இனி வருகின்ற நாட்களில் இப்படி பாவ தொழிலான பழைய அடிமைத்தனமான செயல்களை தொழிலாக, பாவ தொழிலாக நாங்கள் செய்து கொண்டிருப்போமானால் தயவாக எங்களை இறங்கி மன்னித்து அதிலிருந்து எங்களுக்கு முற்றும் முடிய விடுதலையை தந்து ஆண்டவரை ஒரு புதிய சிருஷ்டியாக, ஒரு புதிய மனுஷனாக, உயிர்ப்பிக்க ஒரு மனுஷனாக, உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக, கிறிஸ்துவுக்குள் எல்லாம் புதிதான ஒரு மனுஷனாக பயபக்தியோடு ஆண்டவரை உம்முடைய சாயலை நான் தரித்து கொண்டு உம்முடைய சாயலாக பூரணத்தை நோக்கி கடந்து போக எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.